கர்னல் அந்தஸ்தில் உள்ள உயர் அதிகாரி முதல் கமாண்டர்கள் வரை இஸ்ரேல் ராணுவத்தை நடுநடுக்க வைத்த ஹமாஸின் வேட்டை. அறுநூற்றி அறுபத்தி எட்டு பேர் அடங்கிய பட்டியலை வெளியிட்ட இஸ்ரேல் ராணுவம். காசா மீது இருநூற்று அறுபத்தி ஆறாவது நாளாக தாக்குதல் நடத்தி சுமார் முப்பத்தி எட்டாயிரம் பாலஸ்தீனியர்களை கொன்று குவித்துள்ளது இஸ்ரேல். சுமார் ஒரு லட்சம் பேர் படுகாயமடைந்துள்ளனர். பல்லாயிரக்கணக்கானோர் ஊனமடைந்துள்ளனர். நாள் ஒன்றுக்கு நூறு குழந்தைகள் கொல்லப்படுவதாக அல்லது காயமடைவதாக ஐக்கிய நாடுகள் மன்றம் வேதனை தெரிவித்துள்ளது. காசா துண்டு நிலத்தையே மனிதர் வாழ தகுதியற்ற நிலமாக இஸ்ரேல் மாற்றியுள்ளது. அப்படியிருந்தும் இன்னும் ஹமாஸ் அமைப்பை முழுமையாக இஸ்ரேலால் அழித்தொழிக்க முடியவில்லை. சிறு படையாக இருந்தாலும் ஈரான் உள்ளிட்ட நாடுகளின் தொழில்முறை இராணுவத்தினரிடம் பெற்ற பயிற்சி, ஆயுதங்கள், யுக்தி, விடுதலை வேட்கை என ஒருங்கே பெற்ற ஹமாஸ் மத்திய கிழக்கின் இராணுவ வல்லரசு என கூறப்படும் இஸ்ரேல் படையின் கண்ணில் மண்ணை தூவி வருகிறது. ஹமாஸால் கொல்லப்பட்ட இராணுவ உயர் அதிகாரிகள் முதல் கடைநிலை ஊழியர்கள் வரையிலான பட்டியலை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ளது. இதில் ஐந்து பேர் இராணுவத்தின் உயர் அந்தஸ்தில் உள்ள கர்னல்கள். இதேபோல் லெப்டினன்ட் கர்னல்கள், கமாண்டர்கள், மேஜர்கள் என மொத்தம் அறுநூற்றி அறுபத்தி எட்டு பேரை ஹமாஸுக்கு எதிரான போரில் இழந்துள்ளதாக இஸ்ரேல் படை தெரிவித்துள்ளது. இதில் முன்னூற்றி பதினைந்து பேர் தற்போதைய தரைப்படை தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள். முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் நடத்திய தாக்குதலின் போது கொல்லப்பட்டவர்கள் ஆவர்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.